அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இறைவா, எனக்காக என் நெஞ்சத்தை உறுதிப்படுத்தி விரிவுபடுத்தி தருவாயாக. என்னுடைய காரியத்தை எனக்கு எளிதாக்கி முடிப்பாயாக. என் நாவில் உள்ள முடிச்சையும் அவிழ்ப்பாயாக. என்னுடைய சொல்லை அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி என்ன தலைப்பில் பேசலாம்னு நினைக்கிறேன்னா, இறைவனின் அருள் கொடை அப்படிங்கிற தலைப்பில் பேசலாம்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். மெயினாக அந்த தலைப்பை எடுக்கிற நோக்கம் என்னென்னா, இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட எல்லோருக்கும் அல்லாஹ் எனக்கு தந்த நிறைய அருள் கொடைகளை பற்றி கண்டிப்பாக ஷேர் பண்ணணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன். அல்லாஹ் தந்த ஃபஸ்ட்டு அருள் கொடை பார்த்தீங்கன்னா நேர்வழி. அல்லாஹ் தந்த இந்த இஸ்லாமிய மார்க்கம் அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டாயிரத்தி பதினேழுல இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன் அல்ஹம்துலில்லாஹ். அன்னையிலேருந்து ஊரில் இருக்கக்கூடிய ஒரு மூணு நாலு வருஷம் மார்க்கத்தை பின்பற்றுறதுக்காக வேண்டி அல்லாஹ்வோட கிருபையில நிறையா முயற்சி செஞ்சுருக்கேன், நிறைய போராடி இருக்கேன். இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா மார்க்கத்தை பின்பற்றுறதுக்கு வந்து ஒரு சுதந்திரமான ஒரு சூழ்நிலை. பட் ஊரில் வந்து அந்தளவுக்கு ஒரு சுதந்திரமான சூழ்நிலை கிடையாது. ஃபுல் டிஃபிகல்ட்டு தான். ஒவ்வொரு நாளும் அஞ்சு நேரம் தொழுகைக்கும் போராட வேண்டியிருக்கும். மார்க்கம் சம்மந்தமான ஒவ்வொரு ஒரு பயானோ ஒரு தாவா பண்ணுறதோ எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் கண்டிப்பாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் போராட்டமாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஒரு வருஷம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் மறுபடியும் சென்னைக்கு வந்தேன். சென்னைக்கு வந்தோன்னா ரிட்டன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் லாக்டவுன் போட்டாங்க. லாக்டவுனுக்கு அப்புறம் மறுபடியும் நான் ஊருக்கு போனேன். ஊருக்கு போனதுக்கப்புறம் ஃபுல்லாக வேர்ல்டு ஃபுல்லாகவே கொரோனாங்கிறதுனால எல்லாருமே அவங்களால சொந்த வேலை பண்ண முடியாது. அப்போ அந்த டைமில் தான் எங்கள் வீட்டுடைய பொறுப்பு என் கை என் கைக்கு வர மாதிரி இருந்துச்சு. எங்கள் அம்மா கொஞ்சம் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்களால முடியல, நடக்கக்கூட முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் வீட்டுடைய பொறுப்பை வந்து நான் அல்லாவுக்காண்டி பொறுப்பை கையில் எடுத்தேன். சரி, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, லாக்டவுன் வேறு, நம்ம சென்னைக்கும் போக முடியாது. ஸோ ஊரில் இருந்து வீட்டுடைய விஷயத்தை பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி பொறுப்பை கையில் எடுத்தேன். அப்போ கொஞ்சம் கடன் இருந்துச்சு வீட்டில், சில லட்சங்கள் இருந்துச்சு. அந்த ஸோ பொறுப்பு எடுத்து அல்லாவுக்காண்டி நம்ம முயற்சி செய்வோம், அல்லாவுக்காண்டி நம்ம வந்து நம்ம சந்தோஷத்தை தியாகம் பண்ணி நம்ம பொறுப்பாக இருந்து வீட்டு விஷயத்தில் பார்க்கும்போது அல்லாஹ் நம்முடைய விஷயங்கள் லேசாக்குவான், அல்லாஹ் உதவி செய்வான். இதன் மூலமாக நம்முடைய குடும்பமும் நம்முடைய நண்பர்களும் சுற்றி இருக்கிறவங்களும் மார்க்கத்தை புரிஞ்சுப்பாங்க, நம்ம நாளைக்கு தாவா பண்ணும்போது புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற அல்லாவுக்காக வேண்டி ஒரு நல்ல நோக்கத்தோட வீட்டு பொறுப்பை கையில் எல்லாமே எடுத்து செய்ய ஆரம்பித்தேன் அல்ஹம்துலில்லாஹ். ஒரு ஒன் இயர் கிட்டே இருக்கும் அல்லாவோட கிருபையில். ஒன் இயர் கிட்ட ஊர்லேயே இருந்து நிறைய வேலைலாம் செஞ்சு கடனை கொஞ்சம் அடைச்சிக்கிட்டு இருந்தேன் அல்லாவோட கிருபையில். அப்படியே அடைச்சிக்கிட்டு இருக்கும்போது ஆரம்பத்தில் வீட்டில் உள்ளவங்க எப்படின்னு பார்த்தாலும் காலத்தில் காலைல ஃபஜரோ லுஹர் அசரோ ஒவ்வொரு தொழுகைக்கும் நான் ஃபஸ்ட்டு ஃபஜர் தொழுகிறேன்னா அடுத்து லுகர் தொழுகை மைண்டில் வச்சு ஷெட்யூல் பண்ணி தான் அடுத்தடுத்த வேலையை பார்ப்பேன். அடுத்து லுகர் முடிச்ச உடனே அசர் தொழுகை மைண்டில் வச்சிருவேன், அடுத்து அசர் தொழணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நேரம் தொழுகைக்கும் காலையில் எந்திரிச்சதுலேருந்து நேற்று தூங்குற வரைக்கும் வீட்டு சம்மந்தமான ப்ளஸ் எல்லா ஒர்க்கும் தான் பண்ணுவேன். ஆனாலும் தொழுகைன்னு வரும்போது அந்தளவுக்கு சப்போர்ட்டு இருக்காது. ஸோ ஊரில் இருக்கும்போது அந்த மாதிரி அதிகமாக கஷ்டப்பட்டிருக்கேன். அப்போ ஒரு நாள் ஒரு ஃபஸ்ட் கண்டினியூவாக ஒருத்தவங்க கிட்ட வேறு ஒருத்தவங்ககிட்ட ஒர்க்குக்காக வேண்டி போய்கிட்டு இருந்தேன். அப்போ அங்கே வந்து ஒர்க்கு இல்லை. அப்போது வேறு ஒருத்தவங்ககிட்ட போயிட்டு நான் ஒர்க்கு கேட்டிருந்தேன். அப்படி அவங்க கூட நாளைலேருந்து ஒர்க்கு வர அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அப்போ அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் என்கிட்ட கண்டினியூவாக பேசினார். நிறைய விஷயங்கள் பேசி அவர் எப்படி கஷ்டப்பட்டார், முன்னுக்கு வந்தாருன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் எல்லாமே சொன்னார். சொல்லி முடிச்சுட்டு கடைசியில் உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் என்ன சொன்னேன்னா, சரி நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கும்போது நம்ம ஏன் பழைய பேர் சொல்லணும் புது பேர் சொல்லணும் அப்படின்னு சொல்லி உமர் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். இருபத்தஞ்சி மனுஷன் இருபத்தஞ்சி நிமிஷம் என்கிட்ட நல்லா பேசின அந்த மனுஷன் நான் உமர் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இருந்தால் பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. அன்னைக்கு வந்து எனக்கு அதிகமான தேவை இருந்துச்சு, அதிகமான தேவை. ஸோ ஒர்க் இருந்தால் எனக்கு அது மூலமாக வருமானம் கிடைக்கும், அது மூலமாக என் குடும்பத்தை ரன் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காண்டி நான் போனேன். பட் அப்படி சொன்னார். சரி ஓகே அல்லாஹ் வேறு ஒரு விஷயத்தை தருவான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போயிட்டேன். அடுத்து வேறு இன்னொருத்தவங்களோட ஒர்க்குக்கு போயிட்டு இருந்தேன். மறுபடியும் அங்கே கொஞ்ச நாள் ஒர்க் இல்லை. மறுபடியும் எனக்கு இவரோட ஞாபகம் வந்துச்சு. திரும்ப எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா இன்னார்கிட்ட போயிட்டு கேட்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இல்லை மகா நீ கேட்க வேண்டாம் அவங்கக்கிட்ட அப்படின்னாங்க. எங்கே வேலை செஞ்சாலும் ஒர்க்கு தானம்மா, நான் மறுபடியும் கேட்குறேன் அப்படின்னேன். அப்போ எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இதுக்கு முன்னாடி நீ போய் அவர்கிட்ட ஒர்க்குன்னு கேட்டிருக்க, அப்போ அவர் வந்து உனக்கிட்ட ஒர்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கூட்டத்தில் வச்சு இப்படி கிண்டல் பண்ணி சிரிச்சிருக்காரு. இப்படி இன்னார் பையன் என்கிட்ட வந்து வேலை கேட்டான், அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாலும் நான் வேலை இல்லைன்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் கிண்டல் பண்ணி சிரிச்சிருக்காரு. இந்த விஷயம் எங்கள் அம்மா சொல்லி தான் எனக்கு தெரியும், அது கூட எனக்கு தெரியாது. அப்படி சொன்ன உடனே ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா நம்மளோட திறமை இருந்தும் நம்மளுக்கு தேவை இருந்தும் எல்லாமே இருந்தும் உமர்னு சொல்லிட்டோம், இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க ஒரே ஒரு காரணத்துக்காண்டி அன்னைக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நான் அன்னைக்கு நினச்சேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து வயக்காட்டுக்கு போயிருந்தேன். வீட்டில் ஆடு உண்டு. ஸோ ஆட்டுக்கு புல் பறிக்கிறதுக்காண்டி வயக்காட்டுக்கு போயிருந்தேன். அப்போ அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தேன், புல் பறிச்சிட்டு இருந்தேன். அப்போ சென்னையிலேருந்து ஊருக்கு போய் ஒன் இயர் கிட்ட ஆகுது. சென்னையில் உள்ள நண்பர்கள் யாருக்குமே நான் கால் பண்ணல. அப்போ சென்னையிலேருந்து ஒரு பாய் எனக்கு கால் பண்ணாங்க. அப்போ அவங்க பேரை சேவ் பண்ணி வச்சிருந்தேன். அப்போ மொபைலை பார்த்தவொடனே எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு, அல்ஹம்துலில்லாஹ் இவங்க கால் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே ஃபோன் அட்டன் பண்ணேன். ஃபோன் அட்டன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்கன்னா, வெள்ளையாக இருக்கணும் கூட நம்பிடலாம், கருப்பாக இருக்கணும் நம்ப கூடாதுன்னு சொல்லுவாங்க, உன் வயசில் கரெக்டாக இருக்குது பார்த்தியா அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். நீ எங்களை மறந்துட்ட, ஒன் இயர் ஆகுது, நீ கால் பண்ணவே இல்லை பார்த்தியா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், மறக்கணுங்கிறது என்ன நோக்கம் இல்லை, உண்மையிலேயே உங்களுக்கு கால் பண்ணணும், சென்னைக்கு வரணும்னு ஆசை தான். ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு கேள்வி என்ன கேட்பீங்கன்னா, என்ன ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லி கேட்பீங்க. என்னோடய வீட்டு சூழ்நிலை வந்து சரியில்லை, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. அப்போ வீட்டு சூழ்நிலை மொத்தமாக நான் சொன்னேன், அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஸோ நான் தான் குடும்பத்தை பார்த்துக்கிறேன், இப்போ நான் சென்னைக்கு வந்துட்டேன்னா குடும்பம் கஷ்டப்படக்கூடாது, நீங்கள் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, அல்ஹம்துலில்லாஹ் துவா செஞ்சாங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று டிசம்பர் ஒட்டி அதே பாய் திரும்ப எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணிவிட்டு இப்போ எப்படி இருக்குது வீட்டு நிலைமை என்னன்னு கேட்டாங்க. அல்லாவோட கிருபையில் கடன் எல்லாமே அடைஞ்சு கிட்ட நெருங்கி வந்துருச்சு. பட்டு மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய சூழ்நிலை வந்து அந்தளவுக்கு எனக்கு கிடைக்கல. மார்க்கத்தை பின்பற்ற ஒரு ஒரு நாள் போராட வேண்டியது இருக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். துவா செய்யின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபோனை வச்சாங்க. மறுபடியும் அவங்க மூலமாக அல்லாவுடைய கிருபையில் எனக்கு ஒரு வேலை கிடச்சிது சென்னையில். அப்போ பார்த்திங்கன்னா அங்கேருந்து கிளம்பி சென்னைக்கு வந்துட்டேன். எனக்கு அந்தளவுக்கு சென்னையில் அதிகமான மக்களை எனக்கு தெரியாது.
சென்னைக்கு கிளம்பி வந்துட்டேன். வந்தோடனே அல்லாஹ்வுடைய கிருபையில் எனக்கு வந்து ஒரு ஐடி கம்பெனியில் சாஃப்ட்வேர் ஃபீல்டில் எனக்கு வேலை கிடச்சிது அல்லாஹ்வோட கிருபையில். அந்த ஃபீல்டில் இப்போ ரீசெண்டாக நான் ஒர்க்கில் ஜாயின் பண்ணி த்ரீ இயர் தாண்டிடுச்சு. ரீசெண்டாக ஒரு சிக்ஸ் மந்த் முன்ன விட்டு என்னுடைய ஆஃபீஸில் நான் இன்டர்வியூ எடுத்தேன். ஒரு பேர் இன்டர்வியூ எடுத்தேன். முப்பது பேரில் மூணே பேர் தான் நான் செலக்ட் பண்ணேன். எதுக்கு மூணு பேர் மட்டும் செலக்ட் பண்ணேன்னா, எங்களுடைய இந்த ரெக்யர்மெண்ட் அவங்க தான் ஃபுல்ஃபில் பண்ணாங்க. இன்டர்வியூவில் அந்த மூணு பேர் தான் கரெக்டாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அதனால் அந்த மூணு பேர் எடுத்தேன். நான் இந்த மூணு பேரையும் ஜாதி பார்த்தா மதம் பார்த்தா எடுக்கல, அவங்களோட திறமை பார்த்தா எடுத்தேன். மிச்சம் இருபத்தி ஏழு பேர்ட்டையும் அழகிய முறையில் சொல்லிட்டேன், மேனேஜ்மெண்ட் என்ன உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டேன். அந்த இருபத்தி ஏழு பேரையுமே ஜாதி பார்த்தா மதம் பார்த்தா வேண்டாம்னு சொல்லலை. சரியாக என்னோட இன்டர்வியூவில் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணல, அதனால் மட்டும்தான் அவங்கள வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இன்றைக்கி அந்த இன்டர்வியூ எடுத்து முடித்தவொடனே எனக்கு வந்து அதிகமான ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ளே நினச்சேன். என்கிட்ட திறமை இருந்தும் எல்லா இதுவுமே இருந்தும் தெரிஞ்ச மனுஷன்தான், நம்ம ஊருக்காரர் தான், இஸ்லாத்தை ஏற்றுட்டங்கிறதுனால உமருன்னு சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காண்டி வேலை இல்லைன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நான் வருத்தப்பட்டாலும், அல்லாஹ்வுடைய கிருபையில் என்னுடைய ஆஃபீஸில் யாரை எடுக்கணும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலைமையில அல்லாஹ் என்னை வச்சிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட எல்லா சகோதர சகோதரியுமே சொல்லிடுறேன், நம்ம இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காண்டி நம்மளை ஊர்க்காரங்களோ நம்மளுடைய நண்பர்களோ சொந்தக்காரங்களோ நெருங்கின வட்டத்தில் உள்ளவங்களோ சப்போஸ் ஒரு கட்டத்தில் வந்து பெற்றவங்களே கூட நம்மளை புறக்கணிக்கலாம், வருத்தப்படாமல் கூட ஏதாவது சொல்லலாம், நீ என் புள்ளையே இல்லை அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். அதை நினச்சி நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க. தன்னை வணங்காத அந்த அல்லாஹ் கூட, தன்னை வணங்காத மக்களுக்கு கூட அல்லாஹ் வந்து இந்த பூமியில் செல்லஞ்செழிப்பான வாழ்க்கையை கொடுக்குறான். அப்படிங்கும்போது நம்ம அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு வீட்டை விட்டு வெளியே வந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கிறதுக்காண்டி ஒவ்வொரு நாளும் நம்ம போராடுறங்கும் போது அல்லாஹ் ஒருபோதும் நம்மளை வந்து கைவிட்டுற மாட்டான். எதை நினச்சுமே நீங்கள் வந்து கவலைப்பட்டுறாதீங்க. என்னுடைய இந்த வாழ்க்கை எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஏதாவது வந்து உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கணும். இப்போ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு ஒரு மூணு வருஷம் இருக்கலாம், ரெண்டு வருஷம் இருக்கலாம், இல்லை ஒரு வருஷம் இருக்கலாம், ஒரு ஆறு மாதமோ ஏன் ஒரு மாதம் கூட இருக்கலாம். இல்லை இந்த வீடியோ பார்த்துட்டு கூட உங்களை யாராவது இஸ்லாத்தை ஏற்றுக்கணும்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். நம்ம இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோம் இல்லை ஏற்றுக்கிட்ட போகிறோம், அடுத்த கட்டம் என்ன செய்யணும்னு தெரியலையே, நம்மளுக்கு வந்து நிறைய ஆள் பழக்கம் கிடையாது, யாரையுமே தெரியாது, நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு சஞ்சலம் கூட உங்கள் மனசில் வந்துட வேண்டாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் படிச்சு நான் படிக்கணும்னு ஆசைப்பட்ட டிகிரி வேறு, நான் படித்த டிகிரி வேறு. அப்புறம் மூணு வருஷம் நான் பண்ண ஒர்க்கு நான் எஜுகேஷனல் ஃபீல்டு தான், எஜுகேஷனுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனாலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு சாஃப்ட்வேர் ஃபீல்டில் அல்லாவுடைய கிருபையில் அல்லாஹ் நல்ல ஒரு நிலைமையில வச்சிருக்கான். ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோன்னே என் சொந்தக்காரங்க நிறைய பேர் பேசாமல் போனாங்க. எனக்கு வந்து எப்படின்னா, நான் வந்து சீக்கிரமாகவே எல்லார்ட்டையும் பேசி பழக்க முடிஞ்சு எல்லாரையும் க்ளோஸாக பேசி பழகிறோம் அல்லாவோட கிருபையில். இப்போ நான் ரெண்டு பேர் இருக்கோம், நானும் என் ஃப்ரெண்டோ இல்லை யானோ சொந்தக்காரங்களோ, அவங்க மேலே தப்பு இருந்து அவங்க என்கிட்ட பேசாமல் போனால் கூட என்னால் தாங்கிட முடியாது, நானாக தேடி போய் பேசிடுவேன். இஸ்லாத்தை ஏற்றுட்டுங்கிறதுக்காண்டி கூட நிறைய பேர் பேசாமல் போனாங்க. ஏன் யாரெல்லாம் ஆரம்பத்தில் என்னை கஷ்டப்படுத்துனாங்களோ, பேசாமல் போனாங்களோ, புறக்கணிச்சாங்களோ, அப்போ சின்ன சின்ன வழிகள் இருந்தாலும் சரி இன்றைக்கி வந்து நம்மளை வார்த்தைகளை காயப்படுத்தினாலும் பதிலுக்கு நம்ம திருப்பி பேச தெரியாமல் கிடையாது. ஆனால் அப்படி பேசக்கூடாது, நம்ம மார்க் நம்மளுக்கு அப்படி கற்று தரல, பொறுமையை கையாளணும்னு சொல்லி அல்லாவுக்காக வேண்டி இப்போ நிறைய இடங்களில் பொறுமையாக இருந்திருக்கேன். மார்க் விஷயங்களுக்காகவும் தொழுகைக்காக வேண்டி நிறைய விஷயங்களை வந்து போராடி இருக்கேன். இப்போ என் நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது வெக்கேஷன் போவாங்க. எனக்கும் அந்த டூருக்கு போகணும்னு ஆசை இருக்கும். ஆனால் தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் அவங்க எல்லோரும் முஸ்லீம் அல்லாதவங்க, நான் மட்டும்தான் முஸ்லீம். அந்த கூட்டத்தில் நான் போனால் கண்டிப்பாக தொழுகைக்கு முடியாதுன்னு எனக்கு தெரியும். அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்களோ அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அதன் காரணமாகவும் நிறைய விஷயங்கள் வந்து நான் வேண்டான்னு இக்னோர் பண்ணியிருக்கேன். சரி, நம்மளுக்கு தொழுவு முக்கியம், ப்ளஸ் மா இங்கே போனால் பயானுக்கு போகலாம், பயானா அந்த விஷயம் பார்க்கும்போது பயானா அப்படின்னு சொல்லி மார்க்க விஷயமான அந்த ஃபீல்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன். அப்படியெல்லாம் ஊரில் இருக்கும்போது அல்லாவுக்காக வேண்டி அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான், நான் வந்து உங்களுடைய வெளித்தோற்றத்தையோ உங்களுடைய அழகையோ உங்களுடைய செல்வத்தையோ பார்க்குறதில்ல, உங்களுடைய உள்ளத்தை பார்க்குறேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். ஊரில் இருக்கும்போது மார்க்கத்துக்காக வேண்டி அல்லாவுக்காக வேண்டி அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து அல்லாவுக்காக போகிறதுனால தான் எனக்கு அதை பற்றின நாலேஜும் அந்த எந்த ஒரு முன்மாதிரியோ ஒரு கைடன்ஸும் இல்லாட்டியும் கூட இன்றைக்கி அல்லாவோட கிருபையில் அல்லாஹ் ஒரு நல்ல நிலைமையில வச்சுருக்கான். ஃபஸ்ட்டு சென்னைக்கு வந்தோன்னே ஃபஸ்ட்டு கிடைச்ச விஷயம் மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய ஒரு சுதந்திரமான ஒரு சூழ்நிலை. ரெண்டாவது என்னுடைய ஒர்க்கு, மூணாவது நிறைய ஆள் பழக்கம், நிறைய நண்பர்கள். சென்னையில் பார்த்தீங்கன்னா அல்லாவுக்காக வேண்டி நிறைய மக்கள் என்னை நேசிக்கிறாங்க, அல்லாவுக்காக வேண்டி மட்டுமே. இப்போ நாங்கள் சென்னையிலே இஸ்லாத்துக்கு வந்த நிறைய சகோதரர்கள் இருக்கோம். வாரம் வாரம் இந்த இடத்துல நாங்கள் எல்லாருமே ஒன்று கூடுவோம் இன்ஷா அல்லாஹ். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே தமிழ்நாட்டில் வேறு வேறு மாவட்டத்தில் வேறு வேறு சமுதாயத்தில் வேறு வேறு மதத்தில் பிறந்தவங்க தான். சென்னைக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டனால எல்லாருமே ஒரே ரத்த சகோதரர் மாதிரி அல்லாவோட கிருபையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதுவும் சரி, இன்னமும் நிறைய இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டா ப்ளஸ் பெர்த்து முஸ்லீம் சகோதரர்கள் வந்து அல்லாவுக்காண்டி நிறைய பேர் நம்மளை நேசிக்கிறாங்க. நிறைய பேர் அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் வந்து அல்லாவுக்காண்டி எனக்கு உதவியும் கூட செஞ்சுருக்காங்க. நான் எதிர்பார்க்காத நேரத்தில், எதிர்பார்க்காத அந்த சமயத்தில், எதிர்பார்க்காத ஆள் மூலமாக, நான் யாருன்னு முழுசாக தெரியாத சகோதரர்கள் கூட, என்னையும் நேரில் பார்க்காதவங்க கூட அல்லாவுக்காக வேண்டி நிறைய பேர் எனக்கு வந்து உதவி செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, ரீசெண்டாக ஒரு மூணு வாரத்துக்கு முன்னக்கூட்டி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட ஒரு சகோதரர், இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட சகோதரி வந்திருந்தாங்க கல்யாணம் முடிஞ்சு. அந்த சகோதரருக்கு வந்து தேனி மாவட்டம், அந்த பொண்ணுக்கு வந்து மதுரை மாவட்டம். ரெண்டு பேருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டவங்க தான். அந்த பொண்ணு வந்து ஒரு அவங்க ஊரில் ஒரு கடையில் வேலை பார்க்க வேலை பார்த்துருக்காங்க போல். ஒரு பாய் மூலமாக, அந்த ஓனர் மூலமாக இஸ்லா இஸ்லாம்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கு. இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட கொஞ்ச நாளே வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டாங்க அந்த சகோதரியை. அம்மா அப்பா நடையத்தில் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த பாயையுமே எப்படி காண்டாக்ட் பண்ண அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு தெரியலை. அப்போ வீட்டையும் விட்டு அந்த பாயையும் விட்டுட்டு யாருன்னே தெரியாத ஒரு இடத்துல போயிட்டு ஒரு பெரிய ஜவுளி கடை அங்கே வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒன் இயர் போல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒன் இயரும் அந்த மார்க்கத்தை பின்பற்ற எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. நிறைய விஷயங்கள் யாரையுமே அவங்க வந்து கான்டாக்ட் பண்ண முடியலை, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க சொன்னாங்க ரீசெண்டாக, அவங்களோட ஹஸ்பண்ட் தான் சொன்னாப்புல. அப்படி இந்த இப்படி இருக்கிற சூழ்நிலையில் வந்து நான் நினச்சி பார்த்தேன், அப்போ இந்த ஒரு வருஷம் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்புறம் கடைசியில் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த யா எந்த ஒரு பாய் மூலமாக களிமா சொன்னாங்களோ அதே சகோதரர் அவங்க ஒய்ஃபோட அந்த கடைக்கு துணி எடுக்க போயிருக்காங்க. அந்த இடத்துல இந்த பொண்ணு அவங்கள சந்தித்து கட்டி பிடிச்சி பேசி சந்தோஷத்தை வெளிப்படுத்தி, நான் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறேன், எனக்கு வந்து அடுத்து யாரை கான்டாக்ட் பண்ணே தெரியல, உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம், என்னை எப்படியாவது இங்கேருந்து கூட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி அந்த சகோதரி அவங்ககிட்ட தெரிவிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அவங்க அங்கேருந்து கூட்டு போய் இந்த நான் சொன்ன அந்த இந்த ஒரு சகோதரர் அவங்களுக்கு திருமணம் முடிச்சு வச்சு ரீசெண்டாக அங்கே கூட வந்துட்டு போனாங்க அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நிறைய பேர் உங்களை இஸ்லாத்தை ஏற்றுருப்பீங்க. அடுத்து என்ன பண்ண, யாது பண்ண, யாரை கான்டாக்ட் பண்ண விஷயம் உங்களுக்கு வந்து சப்போஸ் தெரியாமல் இருந்திருக்கலாம். எதை நினச்சுமே நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு நீங்கள் வந்து களிமா சொல்லி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றுறீங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையும் அல்லாஹ் வந்து உங்களை கை விட்டுற மாட்டான். தைரியமாக இருங்க. மார்க்க விஷயங்களை பின்பற்றுறதுக்கு வந்து இல்லை முஸ்லீம் அல்லாத மக்களுக்கே அல்லாஹ் வந்து செழிப்பான வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கும்போது உங்களை வந்து நிச்சயமாக கைவிட்டுற மாட்டான். ஸோ என்னுடைய வாழ்க்கையில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஒரு சில வந்து எடுத்துக்காட்டு தான். இன்னமும் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால் இன்னொன்று, அப்புறம் இன்னொரு சகோதரர் இதே இடத்துல வந்து கொஞ்ச நாள் முன்னாடி பேசியிருந்தார். அவர் என்ன சொன்னார்னா, அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு ஏழு வருஷத்துக்கிட்ட ஆகுது, ஆனால் வீட்டில் வந்து அவர் இன்னும் இன்ஃபார்ம் பண்ணிக்கல அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். எல்லா சகோதர சகோதரிகளும் சொல்கிறேன், நம்ம வந்து ஒரு தவறான பாதையை நம்ம தேர்ந்தெடுக்கலை. அல்லாஹ்வுடைய கிருபையில் நேர் வழி எல்லாருக்கும் கிடைக்கல. அல்லாஹ் நம்மளுக்கு நேர் வழி தந்திருக்கான். உங்களுடைய சூழ்நிலை கண்டிப்பாக உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. இப்போ என் சூழ்நிலை வேறு இருக்கும், உங்களுடைய சூழ்நிலை இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரருமே சூழ்நிலை ஒன்று வேறு வேறு மாதிரி தான் இருக்கும். நான் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி சூழ்நிலை இருக்கும்னு சொல்லலை. இருந்தாலும் நம்ம அம்மா அப்பாவுக்கு தெரியாத, நண்பர்களுக்கு தெரியாத அந்த நேர்வழியை அல்லாஹ் நம்மளுக்கு தெரியப்படுத்தியிருக்கான். ஸோ நம்மளுக்கு கிடைச்ச இந்த நேர்வழி நம்ம பெற்றவங்களுக்கும் முதல்ல கிடைக்கணும். நீங்கள் ஏற்றுக்கிட்ட இஸ்லாத்தை வெளிப்படுத்துறதுக்கு நீங்கள் பயப்படாதீங்க. ஏழு வருஷம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் டைமு. இப்போ இந்த ஏழு வருஷத்தில் வந்து நீங்களே மார்க்கத்தை பின்பற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. நீங்கள் வந்து சரியான முறையில் தொழுதிருப்பீங்களா அப்படிங்கிறதும் உங்களுக்கும் நல்லா தான் அறிவான். குறையா சொல்லலாம் அல்ஹம்துலில்லாஹ் சகோதரர்களே. கண்டிப்பாக எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் உங்களுடைய மார்க்கத்தை வெளிப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு இப்போ உங்கள் பெற்றவங்களும் சரி, அவங்களுக்கு சோறா நேர்வழி கிடைக்குமா, எப்போ கிடைக்கும், டைம் வந்து அல்லாஹ்க்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாது. இருந்தாலும் நீங்கள் அந்த கிடைச்ச நேர்வழியை மறைச்சி வச்சிடாதீங்க. நீங்கள் வந்து தைரியமாக வெளிப்படுத்துங்க. அல்லாஹ் வந்து உங்களோட எல்லா விஷயங்களுமே லேசாக்கி தருவான். ஊரில் இருக்கும்போதும் சரி, நிறைய விஷயங்கள் வந்து அந்தளவுக்கு துல்லியமாக பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு அந்த மாதிரிலாம் எந்த ஒரு விஷயமும் நான் பண்ணிக்கிற மாட்டேன். எதனாலும் எங்கள் அம்மாட்ட மசூரா பண்ணி தான் பண்ணுவேன். இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோம், ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து தனியாகவே பயணிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. சில விஷயங்கள் தனியாகவே மசூரா பண்ணி ஆகணும், முடிவெடுத்தே ஆகணும். அப்போ அல்லாட்ட துவா செஞ்சுட்டு முடிவெடுப்பேன். யாரெல்லாம் இந்த விஷயத்தை பற்றின அதிகமான நாலேஜ் எனக்கு கிடையாது, எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது, இதனால எங்கள் அம்மா கிட்ட மசூரா பண்ணி தான் முடிவு பண்ணுவேன். நான் இப்போ வந்து எல்லாமே உங்ககிட்ட மசூரா பண்ணுறேன், எனக்கு எல்லா விஷயத்தையுமே சிறப்பாக்கி கொடு, என்னோட எல்லா விஷயமே லேசாக்கி வைன்னு துவா செஞ்சு தான் அல்லாவோட கிருபையில நிறைய விஷயம் முயற்சி பண்ணுவேன். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையில் அல் இப்போ வந்து நான் ஊருக்கு போனால் நிறைய மக்கள் வந்து என்னை நேசிக்கிறாங்க. ஊருக்கு போகும்போது ஆரம்பத்தில் யாரெல்லாம் நம்மளை வந்து வெறுத்தாங்களோ அவங்க எல்லாருமே இப்போ அதிகமாக நம்மளை நேசிக்கிறாங்க. சில ஃபங்க்ஷன் வந்தால் கூட அவங்களே வாய் திறந்து கூப்பிட்றாங்க. தவிர்க்க முடியாத சொன்னால் போக முடியாட்டியும் கூட ஏன் வரலங்கிறத அதிகமாக கேட்குறாங்க. நம்ம க ஊரில் பள்ளிக்காண்டி கடந்து போகும்போது கூட அவ்வளோ பேர் நம்மளை நின்று மதித்து சந்தோஷமாக பேசுகிறாங்க. அவங்க பக்கத்தில் நிறைய பேர் இருந்தாலும் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன தேவைன்னு வந்தால் கூட தூரமாக இருக்கிட்டு நம்மக்கிட்ட கால் பண்ணி மசூரா பண்ணுறாங்க. ஒரு சில உதவி கூட கேட்குறாங்க. அந்த உதவியை அந்த செய்யக்கூடிய பாக்கியத்தை இருந்தால் அளவுக்கு எல்லா புகழும் இருந்தாலும் சொல்கிறேன், ஆரம்பத்தில் நம்ம அப்படி இருந்தாலும் நம்மளுக்கு எந்த விஷயமும் தெரியாமல் இருந்தாலும் பின்னாடி கொஞ்ச காலத்தில் அல்லாஹ் வந்து நம்முடைய மொத்த விஷயங்களும் அப்படியே மாற்றி தருவான். நம்மளுக்கு தெரியாத சகோதரர்களே, நம்ம மனசில் ஆழமாக வச்சுக்கிறோங்க, நம்ம அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டோம், நம்மளுக்கு அல்லாஹ் போதுமானவன், நம்மளுடைய எல்லா விஷயங்களையுமே அல்லாஹ் லேசாக்கி தருவான் அப்படிங்கிற அந்த நீயத்தை உறுதியாக வச்சுக்கோங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில் கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய எல்லா விஷயங்களுமே லேசாக்கி தருவான். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்காகவும் துவா செய்கிறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நான் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு முயற்சி பண்ணல, எனக்கு வந்து சென்னைக்கு வரதுக்கு அந்தளவுக்கு விருப்பம் கிடையாது. இருந்தாலும் மார்க்கத்தை பின்பற்ற முடியுங்கிற அந்த முதல் சூழ்நிலைக்காக தான் சென்னைக்கு வந்தேன். அல்லாஹ்வோட கிருபையில் எனக்கு சென்னையில் மார்க்கமும் சரி அல்ஹம்துலில்லாஹ் டாப்பு தான், ஒர்க்கும் சரி அல்லாஹ்வோட கிருபையில் எதிர்பார்த்ததை விட சிறந்தது கிடச்சிது. நண்பர்களும் சரி, தங்குற இடமும் சரி, இன்னும் நிறையா அல்ஹம்துலில்லாஹ் நிறைய விஷயங்கள் இருக்குது. இறைவன் நாடினால் அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் எல்லாத்தையுமே பதிவு பண்ணுறேன். மெயினாக இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட சகோதர சகோதரர்களுக்காக அந்த விஷயத்தை பதிவு பண்ண ஆசைப்பட்டேன்.
எந்த ஒரு விஷயத்தையும் நினச்சி கவலைப்படாதீங்க. உங்கள் இப்போ நான் சொல்கிறது ரெண்டு சகோதர சகோதர விஷயம்தான். இன்னும் சொல்ல வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. இறைவன் நாடினால் நான் வந்து அடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன். வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.